அஸ்மத்குரு பரம்பராயை நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். தமிழ் தமிழ் இனிய தமிழ். வள்ளுவனுக்கு கூட சென்னா புலவர்னு பேர். செழுமையான தமிழ் தெரிந்தவர் அப்படின்னு அர்த்தம். செம்மை மொழி அப்படின்லாம் சொல்கிறோம். இரண்டு மொழி, ஒன்று வடமொழி, தென்மொழி. இந்த ஆழ்வார்கள் வடமொழி வேதத்தை தென்மொழியிலே பாடினார்கள். தெம்மாங்கோடோ எப்படி ஒரு உயிர் ஊட்டன்னு பேரு. இந்த தமிழ் மொழிக்கு இந்த ஆழ்வார்கள் பன்னிருவர்கள் அந்த பன்னிசை இசையேத்தும் வல்லார்களாக அப்படி நாம் ஒரு வைணவத்தை நன்கு பிரகாசப்படுத்த வேண்டும். ஏற்கனவே வைணவம் இருந்தது, இல்லாத இல்லை. ஆனால் நான் ஐந்து நிலம் சொல்லுவோம். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நிலத்துக்கும் தேவதைகள் உண்டு. அதிலே முல்லை வனநாதர்னா சொல்லுவா. அங்கே முல்லை புஷ்பத்துக்கு உயர்ந்தவன் திருமால், திருமால்னு பேர். இந்த சம்சாரே மறு காந்தாரேன்னு, காந்தாரதே மலை பிரதேச அந்த பாலைவனத்திலே யாரும் வாழ முடியாது. அதனாலே அதை விட்டுட்டு, அதனால்தான் நானிலவும் தான் வாழ நான்மறைகள் தாம் வாழ மாநகரின் மாறன் மறை வாழனர். இங்க மாநகரின் மாறன் மறை. அவர் என்ன சொன்னார்? தொண்டருக்கு அமுதுன்னு சொன்னேன் சொன்மாலைன்னு சொன்னார். இது அமுது, திவ்யம் அமுது. திவ்யம்னா திவ்யம் சக்ஷு, அந்த எம்பெருமானை பார்ப்பதற்கு. அதான் சுவாமி தேசிகன் காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றொன்னி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதர்னர் சுவாமி தேசிகன். எங்கே போனோம்? சுவாமிகிட்ட போனோம். அங்கே பொய்கமுனி பூதத்தார் பேயாழ்வார்னு சொல்ல போகிறார். அங்கே மால் மால் அப்படின்னா வியாமோகன், எம்பெருமான் இந்த பக்தரிடத்திலே மோகித்து இருப்பவன் அர்த்தம் மால். அதனால திருமால் லக்ஷ்மியோடு அவன் மோகித்திருக்கிறான், அவன் நம்மிடத்திலே மோகித்திருக்கிறான். அதனால்தான் திருமால் திருமால்னு பேர். நாம் வாழ்கின்ற தேசகாலு சங்கீர்த்தியன்னு சொல்லக்கூடியதான நாம் வாழ்கின்ற வள்ளலாக இருந்தவர்கள், வாழ்வதற்கு வள்ளலாக இரு இருந்தவர்கள் ஆச்சாரிய பெருமக்கள், ஆழ்வார் பெருமக்கள். அப்படி இருந்த அந்த தமிழை வளர்த்த பெருமை அவர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட தமிழ்! நாலாயிர திவ்ய பிரபந்தம், பிரபந்தம் திவ்ய பிரபந்தம் செஞ்சொற்செவிகால்னு சொல்லுவார். இனிய தமிழ், அமுது, யாருக்கும் கிடைக்காத ஒரு, இதில் ஈடுபட்டவர்களுக்கு தான் தெரியும். பக்தியில் ஈடுபட்டவர் தான் பக்தியின் மனம் தெரியும். ஆதி ஆதிசங்கர பகவத்பாதாள் ஒரு பஜகோவிந்தத்தில் சொல்றார், டுகுஞ்சிகரனே நகி நகி ரக்ஷதி டுகுரிஞ்சிகரனே அப்படின்னுட்டார். வியாகரணம் வாச்ச கிராமர் வச்சிருந்தாலும் ரட்சணம் பண்ணாது, மூடமதிகளா ஊடமான பக்தியோடு இருங்க அப்படின்னார். பக்தி தான் முக்கியம், பக்தி தான் பக்தி. அதான் நெறி வெறி குறி, நெறி வெறி குறி, அது சரியா இருக்கணும். அது அதிலே வைணவத்திலே அந்த நெறி உண்டு. மதம் மதம்னா மூணாவது சம்ஸ்கிருதத்தில் மூணாவது மதம் கூடாது. நமக்கு ஆறு எதிரிகள் உண்டு. காம குரோத லோப மோக மத மாத்சரியம். இந்த ஆறு இருந்தால் எம்பெருமானை அடையவே முடியாது. எம்பெருமானை அடைவதற்கு இந்த ஆறும் உடனும். இதெல்லாம் விட்டு தான் பரமா பரம ஆன்ம நிலையை பெற்றார்கள் ஆழ்வார்கள். அதனால்தான் எப்பவும் ஆழ்ந்த விசாரம், ஆண்டவனை ஆழ்ந்து விசாரம் செய்து அவனுக்கு தொண்டு, அவன் அடியார்களுக்கு தொண்டு செய்து அதுவே எனக்கு அடைய வேண்டிய நிலை என்று அறிந்தார்கள். அப்படி வழி வந்த நாம் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த தினம் தினம் திவ்ய திவ்ய பிரபந்தம், தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற செய்தியை நன்கு கேட்டு நல்வழி நாடுவதே நம்முடைய கடமை. விஷ்ணு ஸ்ரீ ரணபாயினி, பிராட்டி இல்லாத பெருமாள் இல்லாத பெருமாள் இல்லாத பிராட்டி கிடையாது. அதனால தான் திருக்கண்டேனர். அதனால தான் சுவாமி தேசிகன் அந்த ஒரு எழுத சொன்னார், காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்று நீ. காண்பனவும், நாம் என்னென்ன பார்க்க வேண்டியது எதுனா எம்பெருமானதை பார்க்கணும், எம்பெருமானை பேச வேண்டும். நாம் எதுக்காக இருக்கணும்னா, ஏ நாக்கே ஜிஹ்வே கீர்த்தே கேசவம் முரரிப்பும் சேதோ பஜஸ்ரீதரம்னு சொன்ன நாராயண நாமத்தை சொல்ல கேசவா ஸ்ரீதரா மாதவா மதுசூதனா என்று அவன் நாமங்களை பாடுவதற்குத்தான் இது இருக்கிறது, அவனை பார்ப்பதற்கு. ஏன்னா அவன் அவதாரம் செய்த காலத்திலே நாம் இல்லை, எல்லாருக்கும் போக்கியமாக இருக்க இருக்கப்படுவது இந்த அர்ச்சாவதாரமே. அவதாரங்களிலே சிறந்தது, மிகவும் சால சிறந்தது, தொழுவும் நன்று. அதனால்தான் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், உயர்வரனர் ஆழ்வார். உயர்வர இவனை காட்டிலும் உயர்ந்தவன் ஒருவன் இல்லை. எம்பெருமானை காட்டிலும் ஆத்மா அந்தராத்மா பரமாத்மா என்று சொல்லக்கூடியதான சியப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பரம்பொருள் இவன் ஒருவனே உயர்ந்தவன் என்ற தத்துவத்தை நமக்கு தெளிவித்தவர்கள். அதனால்தான் துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே அப்படின்னார். இதுக்கெல்லாம் மூலபூதமாக ஒரு பாசுரத்திலே ஆழ்வார் சுவாமி தேசிகன் பிரபந்தசாரம் என்ற நூலிலே தெரிவிக்கிறார், பட்டியலிடுகிறார். செய்ய தமிழ் மாலைகளை நாம் தெளிய ஓதி தெரியாத மரநிலங்களை தெளிகின்றோமேன்னர். அதுக்கு முன்ன ஆழ்வார்கள் என்னென்ன ஆழ்வார்கள், பொய்கைமுனி பூதத்தார், பேயாழ்வார் அப்படின்னு சொல்லி அந்த பாசுரத்தை அதை சொல்றார். பொய்கைமுனி பூதத்தார் பேயாழ்வார் தன் பொருநல் வரும் குருகேசன் விட்டு சித்தன் துய்ய குலசேகரன் பாணநாதன் தொண்டரடிப்பொடி மழிசை வந்த சோதி வையமெல்லாம் மறைவிலங்க வாழ்வேலேந்தும் மங்கையர்கோள் என்று இவர்கள் மகிழ்ந்து பாடும் செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதினர். தமிழ் மாலை, பூமாலை, பாமாலை, தமிழ் மாலை. ஏன்னா தமிழில் எழுத்து, சொல், அடி, சீர், தலைன்னுலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி பாக்கள், விருத்தம், சந்தஸ்ன்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருத. இங்கிலீஷில் பிரசோடின்னு வேற சொல்லுவோம். அப்படிலாம் இருக்கச்சே விருத்தம் விருத்தம் இல்லாத இருக்கணும். ஆசிரியப்பா, ஆசிரியை துறைப்பா, வெண்பா, குரல்பா, அந்த மாதிரி பல எண்கள் சீரி விருத்தம், பல விருத்தங்களிலே விருத்தம் இல்லாமல் தமிழ் மொழிகளுக்கு அந்த இலக்கண வல்லுநர்களாலே எப்படி சொல்லப்படுமோ அந்த மாதிரி எந்தவித ஒரு பாகுபா இது தப்பின்றி பாடின பெருமை இந்த ஆழ்வார்களுக்கும் உண்டு. ஏன்னா இதுக்கு முன்ன நாயன்மார்கள் உண்டு, அதனால ஆழ்வார்களுக்கு உண்டுன்னு சொன்னேன், வேற எதுவும் இல்லை. ஆழ்வார்களுக்கே உண்டுன்னு சொல்லக்கூடாது, ஆழ்வார்களுக்கும் உண்டு. ஏன்னா அப்படி தமிழை தமிழை காப்பாற்றின பெருமை உண்டு. அப்ப இந்த மாதிரி ஒன்றும் அடியோங்கள் வாழ்வேன்னர். எங்கள் வாழ்வு ஆழ்வார் வாக்கும் வாழ்வும்னர். எங்க வாழ்வு ஆழ்வார் வாக்கும் வாழ்வு. ஆழ்வார் வாக்கே தான் எங்கள் வாழ்வு. அடியோங்கள் வாழ்வு நம்மளுடைய எல்லாரும் வாழ்வு அடியோ. அதுக்கு தான் தொண்டர் தொண்டர் தொண்டன் சடகோபன்னர் ஆழ்வார். அப்படி அந்த திவ்ய பிரபந்தத்தை நமக்கு அளித்த பெருமை ஒவ்வொரு ஒவ்வொரு நாம் இதெல்லாம் நம்ம காரியம் எதுக்கு செய்யணும்? ஸ்ரோத்ரம் ஸ்ருதே தானேன பாணிர் நது கங்கனேன. காது எதுக்கடா இருக்குன்னா குண்டலம் போடுறதுக்கு இல்லை, நல்ல விஷயங்களை கேட்பது. இந்த மாதிரி பெரிய மகான்கள் நமக்கு பெரியோர்கள் நமக்கு சொன்ன விஷயங்களை ஆழ்ந்து தாழ்ந்து பணிந்து அப்படி அந்த விஷயங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். அவா விருப்பம். அப்போ வெகுளி போகக்கூடாது, அவா தான் வேணும். அடுத்தது வெகுளின்னு வா, அது வேண்டாம் நமக்கு. அவானா விருப்பம் இருந்தால் போகிறோம், அதான் வெகுளின்ற அடுத்தது அடுத்த ஸ்டெப், அது வேண்டாம் நமக்கு. அவா விருப்பம்தான் வேண்டும். என்ன விருப்பம்? அவனை நாடுவது, அவனை பாடுவது. அவனை நாடுவது யாரை? எம்பெருமானை நாடுவது, எம்பெருமானை பாடுவது. அதில் தான் அவா விருப்பம் வேண்டும். அதுக்கு நாம் ஆழ்வார்கள் வகை செய்தார்கள். விழுப்பொருள் யார் என்ற நமக்கை விழுமிய ஈசனாக இருந்தவர்கள் ஆழ்வார்கள். அப்படி பகுத்து தொகுத்து வகுத்து இந்த விழுப்பொருளை நமக்கு காட்டுகிற பெருமை ஆழ்வார்களை சேரும். அதான் சொன்னார், உண்ணும் சோறும் பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரம் சென்று சேர் வடவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓயுமேனர். பகவத் பக்தியிலே அவனை நாடுவதற்கு தோழியாகவும் தாயாராகவும் அப்படியெல்லாம் தன்னை நாயக நாயக பாகமாகவும் அப்படிலாம் சாஸ்திரங்களிலே அந்த தண்டி அலங்காரம்னு உண்டு தமிழில். சம்ஸ்கிருதத்திலே எடுத்தனா பரதமுனி நாட்டிய சாஸ்திரம்னு உண்டு. காவிய சாஸ்திரங்கள், காவியம்னா என்ன, ரசம்னா என்ன, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ரசம் உண்டு, நவரசம் உண்டு, ஆறு அறுசுவையும் உண்டு. எப்போ இந்த சுவை இருந்தால் அறுசுவை, இது இல்லாத அறுசுவை வேண்டாம். அதனால்தான் பாரதியார் பாடிச்ச கண்ணன் என் காதலி, கண்ணன் என் அம்மா, கண்ணன் என் நண்பன், அப்படியெல்லாம் தன்னை பாடினார். இதுக்கெல்லாம் மூலபூதர் ஆழ்வார்கள். இதெல்லாம் ஆழ்வார்கள். அதனால்தான் சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவோம் அந்யாபதேசம் சுவாபதேசம்னு சொன்னார். தன்னை பிறராக பாவித்து தன்னை தோழியாகவும் தாயாகவும் தலைவியாகவும் பாடப் பெறுவதுதான் இதெல்லாம் அந்யாபதேசம் என்று சொல்லுவோம். அப்படி தன்னை பாடி பரவசமடைந்து இதை மக்களும் நல்வழி நாட வேண்டும், நன்மக்களுக்கு நன்மங்கலம் நன்மங்கலம் ஏற்பட வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டினார். அந்த பெருமை ஆழ்வார்களை சாரும். அந்த பக்தி தான் பக்தி, முக்தி, ரக்தி, சக்தி. பக்தி நமக்கு எப்படி, எதுக்கு சக்தி தான் முக்கியம். அவர்களுக்கு விருப்பப்படி ஏதோ கோண கோண கோவிந்தான்னு நமக்கு தெரிஞ்சது. ஆனாலும் அதை ஒரு குருமுகமாக படிச்சுக்கலைன்னா நல்லது. புஸ்தகம் இருக்குன்னு குருவருள் இல்லைன்னா திருவருள் கிடையாது. அதனால் குருவருள் முக்கியம். அதனால தான் நாங்கள் இதை தனியன் தனியாக சொல்லுவோம். அதனால தான் லக்ஷ்மி நாத சமாரம்பம். ஏமா கீதாச்சாரியன் எம்பெருமானுக்கு பேர், அவன் தான் ஆச்சாரியன். ராமன் இல்லாத திருமாளிகை இருக்கும், ஆனால் கண்ணன் இல்லாத திருமாளிகை கிடையாது. எம்பெருமானை பற்றி பாடியதின் காரணத்தினாலே நமக்கு பண்டன்று பட்டினங்காப்பேன்றார் சுவாமி பிள்ளைத்தமிழ். பண்டு அன்று பட்டினங்காப்பே. பட்டினா கிராமம், பட்டினா ஜீவராசிகள், பல அர்த்தங்கள் உண்டு. அதெல்லாம் காக்கக்கூடிய பெருமை எம்பெருமானுக்கு உண்டு என்று ஆழ்வார்கள் பேசினார்கள். மேலும் இவை நாலாயிரம் அடியோங்கள் வாழ்வேனர். நாமெல்லாம் வாழ்வதற்கு ஒரு ஆதாரபூதமாயிருப்பது அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி, வைகமென் பெய்கபூதம் பேயாழ்வார் மகிஷையர்கோன் மகிழ்மாறன் மதுரகவிகள் பொய்யில் புகழ் கோழியர்கோன் விட்டு சித்தன் பூங்கோதை தொண்டரடிப்பொடி பாணாழ்வார் ஐயன் அருட்களி என் எதிராசர் தம்மோடு ஆரிரவர் ஓரொருவர் அவர்தாம் செய்ய துய்ய தமிழ் இருபத்து நான்கிருபாட்டின் தொகை நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே அப்படின்றார்.
இந்த நாலாயிரமும் நாம் வாழ்வதற்காக அதை நாம் படித்த எல்லா வித செல்வங்களும் நமக்கு நமக்கு வேண்டுவது என்ன? ஐஸ்வர்யம் என்ன? எம்பெருமான் திருவடி. அதுக்கு தர்ம அர்த்த காம மோக்ஷம். மோக்ஷம் எம்பெருமான். வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியவரோடு இருந்தமையினர் ஆழ்வார். அதனால நமக்கு அந்தமில் பேரின்பம் பெருவீடு கான். அவரும் அவர் ஒவ்வொரு எம்பெருமானே தன்னுடைய நெஞ்சில் நிறைய புகுந்தான்னர். அவன் நிறைய புகுந்து இந்த மாதிரி பேச வச்சார். எம்பெருமானை பற்றியே ஆழ்வார்களை பேச வச்சார். எல்லார் ஆழ்வாரிடத்திலே ஒரு பிரத்யக்ஷமாக தோன்றி எம்பெருமான் தோன்றி அவனை பற்றியே பேச வைத்தார். அதுதான் யோகிஜ பிரத்யக்ஷம்னு பேர். யோகிகளுக்கெல்லாம் அது மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். நீங்களும் அதே நினச்சி நினச்சி வந்து உங்களுடைய க கண்ணன் பேசுகிற மாதிரியே வரும். ஆயா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாடி ஆடி பழமறையின் கீதம் கேட்டுனர் சுவாமி தேசிகன். பழமறையின் கீதம் கேட்டு. அதனால தான் சுவாமிக்கு ஒரு தனி திருநாமம் ஆழ்வாருக்கு உண்டு. வேதம் தமிழ் செய்த மாறன். வேதம் தமிழ் செய்த மாறன். இந்த ஆறங்கம் நான்கு வேதம். அப்போ இந்த நான்கு வேதங்களையும் தமிழ் செய்த பெருமை. அதனால்தான் சஹசிரசாகோ உபனிஷ சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம். அந்த வேதசாகரம் அவர் எப்பேற்பட்டவர்? சர்வார்த்ததம், எல்லா விதையும். பக்தாமிர்தம், அவருடைய தனியிலேயே பார்க்கணும். பக்தாமிர்தம், பக்தர்களுக்கெல்லாம் அமுதம். அதனால்தான் சொன்னேன் தொண்டருக்கு அமுதுன்னு சொன்னேன் சொல்மாலை. அதனால இங்கே ஆறாவதே யோகி பக்தி ஆயிட்டார், பக்தி நிஷ்டர் ஆயிட்டார். நாதமுனிகள் அழகா யாத்திரை போயிட்டு வந்துட்டு இருக்கார். யாத்திரை போயிட்டு வரக்கச்சே அங்கே அந்த திருக்குடந்தை எம்பெருமானை செவிக்க போகச்சே உள்ள நுழையச்சே இங்கே ஆறாவமுதே ஆறாவமுதேன்னு சொல்லிட்டு இருக்கார். குருகூர் சடகோபன் சொன்ன இவை ஆயிரம் பத்தும் வல்லார் அப்படின்னு சொல்லச்சே அசைவில் அமசர் தலைவர தலைவா ஆதி பெருமூர்த்தினர். காணவாராயே விண்ணும் மண்ணும் மகிழவே. ஒன்று ஒன்று ஒவ்வொரு பாசுரமும் அவ்வளோ ஆச்சரியம். குழாங்குளுடன் கூடியாடி கூடு நின்று கூடுமின்று கூடி நின்று ஆடுவினேன்றார். குழாங்கள பாடி ஆடி, ஏன்னா குழாங்கள் தான், சங்கம் தான் முக்கியம். சங்கம் தான் சங்கம் சங்கம் நற்சங்கம். அதனால்தான் அவர் சமரச சன்மார்க்க சுத்த சங்கம்னு, சமரச சுத்த சன்மார்க்க சுத்த சங்கம்னு சங்கம்னு கூட்டம் எல்லாம் சம்ஸ்கிருத வேடு.
சமரசம்ன்றது சம்ஸ்கிருதம், சன்மார்க்கம்ன்றது சம்ஸ்கிருதம், சுத்த சங்கம்ன்றது எல்லாமே சம்ஸ்கிருதம். அதுக்கு தான் தத்பவம்னு சொன்னேன். ஒரு மொழியை கம்பேரிட்டிவ் ஃபைலாலஜியில் போச்சே இந்த மாதிரி ஒரு தத்பவம் தத்சமம் தத் சாதிருஷ்யம்னு கம்பேரிட்டிவ் லிங்குஸ்டிக் லாங்குவேஜில் வாசிக்கணும், லிட்ரேச்சர் அண்ட் லாங்குவேஜ் எல்லாம் வாசிக்கணும். அதில் தத்பவம் தத்சமம் தத் சாதிருஷ்யம்னு சொல்லுவோம். அப்போது இவர் பாருங்க, சமரசம் என்ன சமரசம்? நாம் வைணவன் அப்படின்னு ஒரு சமரசம். எல்லாரும் பார்த்தோம் வைணவன் வைணவன் நினைக்கணும். ஏன்னா ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியஜ புனஃ இதமேகம் சுனிஷ்பண்ணம் தேயோ நாராயண சதானா. வியாசர் பலவித புராணங்கள், மொத்தம் நூற்றி எட்டு புராணங்கள், அதில் பதினெட்டு புராணங்கள் முக்கியம். அதில் பரபுணா தேவி தேவி பாகவதம் எடுத்தார், ஸ்கந்த புராணம் பண்ண எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆலோட்ய சர்வசாஸ்திராணி, வியாக்கரணம், கிராமர், என்கொயரி, என்கொயரினா மீமாம்சா, தர்க்கம் என்ன, வித்யாஹேசா சதுர்தசன்னு சொல்லக்கூடிய ஆரங்கம், நான்கு வேதம் ஆரங்கம்னு சொல்லி அது, அதுக்கப்புறம் மீமாம்சா, நியாய விஸ்தரம், நியாயசாஸ்திரம் என்ன, புராணம், தர்மசாஸ்திரஞ்ச வித்யாஹேதா சதுர்தசன்னு பதினாலு சாஸ்திரங்களும் இருக்கு. எதை நான் வகுத்து தொகுத்தாலும் எனக்கு முன்ன ரிஷிகள் பண்ணினாலும் அதில் முக்கியமாக கருதப்படுபவன் எம்பெருமான். உணர்விலும் உம்பரிலும் ஒருவனாக இருப்ப, உம்பர்னா உம்பர் கோமான், உம்பர்னா தேவாதி தேவன். அதனால்தான் ஆண்டாலும் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளையிலோரம் பாவாயினம். தேவாதி தேவனான நாராயணனே பரம்பொருள் என்ற தத்துவத்தை நமக்கு வெளிக்காட்டியவர்கள் ஆழ்வார்கள். அதனால்தான் இவன் நாலாயிரம் அடியங்கொள் வாழ்வே தெரியாத மரநிலங்கள்னர். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணணும். ப படிக்க படிக்க பாடம். நாம் அந்த மாதிரி ரிசர்ச் பண்ண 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 நமக்கும் எம்பெருமான் ஒரு அனுகிரகம் பண்ணுவான். ஒரு புது கருத்துக்களை இடைச்செருகல் இல்லாத அப்படி நாம் சொல்ல, எதுக்கும் விழுப்பொருளை மறுக்க ஒண்ணாத சொல்லணும். எல்லாரும் ஏற்றக்கூடியதாக இருக்கணும். அதை இன்னொருத்தர் அதை சுணக்கம் வைக்கும்படி இருக்கக்கூடாது. அது நன்னா இருக்கணும், எல்லாரும் ஏற்றக்கூடியதாக இருக்கணும். அப்படி சொல்லதுதான் அது ஆட்சி மீட்சியாக இருக்கும், அது காட்சி பொருளாக இருக்கும், மாட்சியாகவும் இருக்கும். அப்படி இருக்க வேண்டியது அப்பேற்பட்ட மொழியிலே, அவ்வாறு மொழியிலே நமக்கு மொழிந்த பொழிந்த பிரபந்தம் இது.
அந்த பிரபந்தத்தை மனத்தாலும் நாம் வாயினாலும் சொல்லினால் சொல்லப்படும் நீ சொல்லப்படும் பொருள் நீ நேரம். அப்படி பலவிதங்கள் ஒவ்வொரு ஆழ்வார்களுடைய அனுபவம் பலவிதமாக இருந்தது. அதை நாம் நன்கு வாசித்து பொழுதை போக்க வேண்டும் என்று கூடி விடைபெறுகிறேன். கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.